ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து பத்தாம் திருமொழி. இதில் ஒன்றும் இல்லை, ஆயர் மங்கையர் யசோதை பக்கல் சென்று கண்ணன் தீம்புகளை கூறி முறையிடுதல். பாசுரம் படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். முதல் பாசுரம் எப்படி இருக்குது? ஆற்றிலிருந்து விளையாடுவோங்களை சேற்றால் எறிந்து வளைதுகில் கை கொண்டு காற்றின் கடியனாய் ஓடி அகம்புக்கு மாற்றமும் தாரானால் இன்னுமுற்றும் வளைத்திறம் பேசானால் இன்னுமுற்றும். ஆற்றிலிருந்து விளையாடுவோங்களை சேற்றால் எறிந்து வளைதுகில் கை கொண்டு காற்றின் கடியனாய் ஓடி அகம்புக்கு மாற்றமும் தாரானால் இன்னுமுற்றும் வளைத்திறம் பேசானால் இன்னுமுற்றும். விளையாடுவோங்களை விளையாடுகின் விளையாடி கொண்டிருந்த எங்களை ஆற்றிலிருந்து சேற்றால் எறிந்து, ஆற்றுலேருந்து நதியிலேருந்து எடுத்த சேரை எங்களை மேலெல்லாம் வீசினோம். அதை மாத்திரம் பண்ணல, வளைதுகில் கை கொண்டு எங்களுடைய வளைகள் எங்களுடைய ஆடைகள் இவைகளையெல்லாம் கையில் எடுத்துட்டு போயிட்டான். எடுத்துட்டு காற்றின் கடியனாய் ஓடி அகம்புக்கு, காற்றை விட வேகமாக ஓடி வீட்டுக்குள்ளே போய்விட்டான். அப்புறம் வெளியிலேருந்து நாங்கள்லாம் கேட்குறோம், கண்ணா எங்களுடைய வளை அப்புறம் துயிலாம் கொடுன்னா மாற்றமும் தாரானால் இன்னும் முற்றும். மாற்றமும்னா பதில் தர சொல்ல மாட்டேங்கிறான். நாங்கள் கூப்பிடுறதுக்கு பதில் எதுவும் கிடையாது, அதான் மாற்றம். மாற்றம்னா பதில். மாற்றமும் தாரான் ஆள் இன்று முற்றும். ஆள்ங்கிறது ஆச்சரியம், அசை, அர்த்தம் ஒன்றும் கிடையாது. சாதாரண அர்த்தம் மாற்றமும் தாரான் ஆள் இன்னும் முற்றும். இந்த இன்னும் முற்றும்னா இன்னி வரையிலையும் அப்படின்னு நமக்கு சட்டுன்னு அர்த்தம் தோணும். கரெக்டாக இன்னியோட இன்னி இன்னி வரையிலையும் அவன் பதில் சொல்லலை அப்படின்னு அர்த்தம் ஆகும் நமக்கு மனசுக்குள்ளே. சாதாரண தமிழை யூஸ் பண்ணி இந்த கொலோக்கியல் நம்ம பேசுகிற பாஷையில். ஆனால் பெரியவா இன்னும் முற்றும்னா இன்றோடு எங்கள் வாழ்வே முடிந்து விட்டது அப்படின்னு அந்த பெண்கள் சொல்கிறான்னு அர்த்தம் பண்ணியிருக்கான். இன்னும் முற்றும். இப்போ இந்த பாசுரத்துலலாம் இன்னும் முற்றும்னு வரும். அதுக்கு எல்லாமுமே அர்த்தம் எங்களுடைய ஜீவனம் முடிந்து விட்டது இப்போதே அப்படின்னு அர்த்தம். மாற்றமும் தாரானால் இன்னுமுற்றும் வளைத்திறம் பேசானால் இன்னுமுற்றும். வளைத்திறம்னா த கவர்ந்து கொண்டு சென்ற வளையை பற்றி இது நாள் வரையும் பேசவில்லை அப்படின்னு சாதாரண அர்த்தம். வளை வளையை பற்றி ஒன்றும் பேசவில்லை, எங்களுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது அப்படின்னு அர்த்தம் சொன்னி அப்படின்னு யசோதை கிட்ட அவள்லாம் என்ன பண்ணால் புகார் அளிக்கிறார்கள். இதுதான் பாசுரம். படிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஆற்றிலிருந்து விளையாடுவோங்களை சேற்றால் எறிந்து வளைதுகில் கைக்கொண்டு காற்றின் கடியனாய் ஓடியகம்புக்கு மாற்றமும் தாரானால் இன்று முற்றும் வளைத்திறம் பேசானால் இன்னு முற்றும். அகம்புக்கு தன் வீட்டுள் நுழைந்தான். அதான் அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.